Vijay வந்து Kaveri ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிஞ்ச உடனே மதுரையிலேருந்து கிளம்பி வேகமாக வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அங்கே வந்ததும் Kaveri யை பார்த்ததுக்கப்புறம், Kaveri நான் அப்பாவாயிட்டேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Kaveri தூக்கி பிடிச்சி சுற்றிட்டு இருக்காங்க. அந்த டைமில் குமரன் வந்துட்டு, ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, இப்போ எதுக்காக நீங்கள் Kaveri யை தூக்கி பிடிச்சி சுற்றிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, உங்கள் வீடு மாற்றி வந்துட்டீங்க, அந்த சைடில் இருக்குது, அங்கே போகணும், என்ன ரெண்டு நாள் தான் ஆச்சு நீங்கள் வெளியில் போயிட்டு, அதுக்குள்ளே உங்கள் வீடு மறந்துட்டீங்களா?
இதையெல்லாம்
எதுவுமே வந்து Vijay காதுல வாங்காம ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த டைம்ல சாரதா வந்துட்டு குமரன் கிட்ட போயிட்டு, இங்க பாரு தம்பி, நம்ம இப்ப எதுவுமே சொன்னோம்னா காதுல வாங்க மாட்டாங்க.
அந்த
டைம்ல குமரன் போயிட்டு Vijay கிட்ட, ப்ரோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, இங்க என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு எதுவுமே தெரியல, உங்க ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இல்லை, என்னோட பொண்டாட்டி தான் மாசமா இருக்கா, அதனாலதான் இங்க ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லிட்டு மாமி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, அதை நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
Vijay
Vijay வந்து Kaveri கிட்ட இப்போ உடனே வா Kaveri ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம்ல சாரதா வந்து குமரன் கிட்ட, விடு தம்பி, இதுக்கு மேல அவங்களுக்குலாம் சொன்னா புரியாது, ஹாஸ்பிட்டலுக்கு போயே தெரிஞ்சுக்கிட்டோம்.
Kaveri
Kaveri வந்து மனசுக்குள்ளேயே இதுதான் நல்ல டைமு, விஜய்க்கும் வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப்புக்கு போறாங்க. அந்த டைம்ல டாக்டர் வந்துட்டு, வா Kaveri, நான் சொன்ன மாதிரியே நீயும் உன் ஹஸ்பண்ட் கூட்டிட்டு வந்துட்ட போல.
டாக்டர்
டாக்டர் வந்து Vijay கிட்ட, Kaveri யை நீ நல்லா பார்த்துக்கணும், நல்லா சாப்பிடணும், அப்பதான் குழந்தை ஆரோக்கியமா வளரும் அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு வந்து சந்தோஷம் தாங்கல.
Vijay
Vijay வந்து வீட்டுக்கு வந்ததும் Kaveri ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத எல்லாத்துக்கிட்டையும் சொன்னதுனால சாரதா எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நீங்கள் Vika ஃபேன்ஸாக இருந்தால் இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.